தமிழ்நாட்டில் எஸ்ஐஆருக்கு தேர்தல் ஆணையம் அவசர நடவடிக்கை மேற்கொண்டிருப்பது பிஜேபி கூட்டணி வெற்றி பெற சதி நடக்கிறதோ என்னும் ஐயத்தை எழுப்புவதாக கூறியுள்ள விசிக எம்பி ரவிக்குமார், எஸ்ஐஆரை விஜய் எதிர்க்கவில்லை எனில் அவர் பாஜகவின் கையாள் என்பது வெளிப்படையாகும் என தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டு உட்பட பன்னிரண்டு மாநிலங்களில் தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்த நடவடிக்கையை துவக்குவதாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக திமுக, விசிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கும் போதே அடுத்த கட்ட நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் அவசர அவசரமாக மேற்கொண்டிருப்பது பீகாரை போலவே தமிழ்நாட்டிலும் சட்டப்பேரவை தேர்தலிலே குழப்பம் விளைவித்து பாஜக கூட்டணியை வெற்றி பெறச் செய்வதற்கு சதி நடக்கிறதோ என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது. எனவே உச்சநீதிமன்றம் அடுத்த விசாரணை நவம்பர் நாலாம் தேதி போட்டிருக்கிற நேரத்தில் அதற்கு உள்ளாகவே இப்படியான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் செய்திருப்பது கண்டனத்துக்குரியது. இது சட்டவிரோதமானது. எனவே இந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம்.